எல்லோருக்கும் வணக்கம் உண்மையிலே வார்த்தைகள் வரமாட்டேங்குது மாட்டேங்குது ஏன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தோட கனவு வந்து எனக்கு நினைவாகுது முத முதல்ல நான் என்ன யூனிவர்சிட்ட வாழ்க்கையில் இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி ஒரு டைரக்டர் ஆனவனு போய் எங்கள் அப்பா கிட்டே சொன்னேன் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அது உணர்ந்து என்ன உதவி இயக்குநராக அர்ஜுன் சார்கிட்ட சேர்த்து விட்டாங்க அட்வென்ச்சர் என்ன உதவி பாரா சேர்த்து ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க அவர் வந்து என்ன ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்ணி அப்போ அவப்பி நடிக்கிறதுக்கு அனுப்புகிறேன் அதுக்கப்புறம் இப்போ ஒன்றாலும் டேரக்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நான் அனுப்புனது அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து என்ன நடிகனாக நீங்கள் கொடுத்த அந்த ஆதரவுனால இத்தனை வருஷம் முன்னாடி என்ன நடிகைனான்னு நிற்கிறதுக்கும் முதல்ல உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கணும் பட் தொடர்ந்து எப்பயாவது ஒரு நாள் டேரக்டர் ஆகணும்னு ஆசையோடு இருக்கும்போது ஒரு நடிகனாக அந்த பயணம் போயிட்டு இருக்கும்போது அது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இருந்துக்கிட்டீங்க பட் இன்றைக்கி வந்து அதுக்கான நேரம் வந்துடுச்சு இருபத்தஞ்சி வருஷம் இருந்துச்சு எஸ் துப்பரிவாளன் இரண்டாம் பார்க்கறதுக்காக துப்பாரிவாலன் டூ டிடெக்டிவ் டூக்காக இன்றைக்கி வந்து லண்டனுக்கு போகிறோம் ரெக்கிக்காக லொக்கேஷன் பார்க்குறதுக்கு ஸோ வேலைகள் தொடங்கிட்டோம் மே மாதம் ஷூட்டிங் போக போகிறோம் அண்டு லண்டன்லேருந்து அரசியல் போயிட்டான் அசேர் போய்டான மால்டா போகணும் ஸோ ஹியூஜ் குரூப் ஃப்ரம் லாஸ் ஏஞ்சல்ஸ் ஸ்டான் கொரியர் சாந்தா போய் அப்புறம் ஃப்ரான்ஸு பெரிய டீம்ஸ் அந்த போடுறோம் எதாவது வேறு எக்ஸாய்டாக ஒரு இயக்குநராக அவங்க முன்னாடி நான் பேசிகிட்டு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே சமயத்தில் இவங்க எல்லாேருக்கும் நான் என்ன சொல்கிறது பட்டதுன்னா வாழ்க்கையில் ஒரு லட்சது ஒரு கனவுன்றது நம்ம வச்சுப்போம் அது நினை அது வந்து பூர்த்தி ஆகாமல் அப்படி அது அது வந்து நம்ம ட்ரீம்ஸ் வந்து இப்போ வில் இட் கம் ட்ரூ அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும் பட் உண்மையிலேயே வந்து கான்ஃபிடென்ஸும் வில் பவரும் அதை எப்படியோ சாதிக்கணுன்ற உணர்வு இருந்தால் கண்டிப்பாக எத்தனை வருஷம் ஆகணும் அது வந்து சாதிக்கலான்றது நான் நம்புகிறேன் ஸோ டுவெண்ட்டி எழுபத்தஞ்சி வருஷம் வச்சு நான் இந்த இயக்குனர் அவர்களை வந்து எனக்கு உலே நான் உங்களோட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும் கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து ஒரு ட்ரீம் இருக்கும் அது நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து லேட் ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதிச்சுடுன்னு நான் நம்புகிறேன் மனதைமும் பவர் அதுதான் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் அது கண்டிப்பாக சாதிக்கணும் அண்ட் இந்த தருணத்தில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு நான் மிக்க மிக்க நன்றி சொல்லணும் அண்டு என் குருநாதர் அர்ஜுன் சார் கண்டிப்பாக உங்கள் பேர் பார்த்துற மாதிரி நான் இந்த திரைப்படத்த பதிவான டூ டெஃப்னெட்டாக வந்து ஒரு நல்லபடியாக கொண்டு வர நம்புகிறேன் அண்டு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்லி தேங்க்ஸ் டு மிஷ்கின் சார் உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் கண்டிப்பாக நான் எந்த குழந்தையும் நெஜ வாழ்க்கையிலையும் சினிமா ஹாலுக்குலேயும் நான் கைவிட்டதில்லை ஸோ உங்கள் குழந்தை நல்லாத்தையை பற்றி கண்டிப்பாக வந்து அதை கரை சேர்க்கிறதுக்கு நான் எல்லா வகையிலையும் நான் வேலை செய் கடுமையாக வேலை செய்வேன் டெலிவரி பண்ணுங்கள் கால் பேச